அக்ஷய திருதியை முன்னிட்டு சென்னையில் உள்ள நகைக்கடைகளில் நகை வாங்க வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்து எமது செய்தியாளர் லாவணி அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை திதி வந்து அக்ஷய திருதியை நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பொன்னகை வாங்கி சேமித்தால் ஆண்டுதோறும் நகைகளின் எண்ணிக்கை பெருகும் என்பது ஐதீகம். அதன் அடிப்படையில் அதிக அளவில் மக்கள் கூட்டம் நகை கடைகளில் இன்று காலை முதலே வந்து வருகை தர தொடங்கி இருக்கிறது. மூன்று நாட்களுக்கான இந்த ஒரு வியாபாரமானது நடைபெறும். அது வந்து மிக தீவிரமாக இருக்கும் என்றும் நகை வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மக்கள் அதிக அளவில் வரக்கூடிய காரணத்தினால் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை நகைக்கடை உரிமையாளர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று காலை முதல் தொடங்கி இன்று இரவு வரை இந்த கூட்டமானது வந்து இங்கு இருக்கும் என்றும் வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அக்ஷய திருதியை நாள் வந்து மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாங்கிய ஆகிய நாள் என்றதன் காரணமாக இன்று வந்து அதிக அளவில் மக்கள் கூட்டம் நகை கடைகளுக்கு வரும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் வாடிக்கையாளர்களுக்கான சிறப்பு தள்ளுபடிகளும் வந்து வழங்கப்படுவதாக நகைக்கடை உரிமையாளர்களும் இங்கு இருக்கக்கூடிய விற்பனையாளர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நகைக்கடையின் மேலாளர் நம்மிடையே இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். என்னென்ன மாதிரியான தள்ளுபடிகளும் சலுகைகளும் பொதுமக்களுக்கு நீங்க இன்று வழங்க இருக்கீங்க?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வந்து கோல்டுக்கு இருக்குது. டைமண்டுக்கு வந்து பர் கேரட்டுக்கு எயிட் தௌசண்ட் ருபீஸ் ஆஃபர் இருக்குது. அண்ட் சில்வருக்கு வந்து மேக்கிங் சார்ஜில் ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது வேல்யூ ஆடட் சர்வீஸில் ஐம்பது பர்சன்ட் வந்து தள்ளுபடியில் கொடுத்துட்ருக்கோம்.
சார், இன்னைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் அதிக அளவில் வாடிக்கையாளர்கள் வருவாங்க. ஸோ வாடிக்கையாளர்களுக்கு என்ன மாதிரியான சிறப்பு ஏற்பாடுகள் நீங்கள் செஞ்சுருக்கீங்க? அவங்களுடைய பாதுகாப்பும் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. எனவே வந்து அந்த பாதுகாப்பும் அதே போன்று வாடிக்கையாளர்களுக்கான என்ன சிறப்பு ஏற்பாடுகள் மேற்கொண்டிருக்கீங்க?
பாதுகாப்புக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ரெண்டு மூணு கேமராஸ் நம்ம பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் காவல்துறை சப்போர்ட்டும் நம்மளுக்கு இருக்குது. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்கலாம், ஒரு நாலு போலீஸ்காரங்கள அண்ட் எஸ்ஐ எல்லாமே இருக்காங்க. இது வந்து பாதுகாப்புக்காக. வசதின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு வரைக்கும் there is no any gap, அந்த எந்த வித இடைவெளியும் இல்லாமல் நைட்டு வரைக்கும் கடைசி கஸ்டமர் வரைக்கும் நம்ம திறந்துருக்கோம் இன்றைக்கி கடை உங்களுக்கு.
அதாவது இது போன்ற நாட்களில், இது போன்ற பண்டிகை கால நாட்களாக இருக்கட்டும், அதே போன்று அதிக அளவில் நகை வாங்கக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், பாதுகாப்பு என்பது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாகவே அதிக அளவில் போ காவல்துறையினருடைய பாதுகாப்பு இது போன்ற நாட்கள் வந்து தேவை என்று இங்கு இருக்கக்கூடிய விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தியாகராய நகர் முழுவதும் அதிக அளவில் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் இது போன்ற நாட்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூன்று நாட்கள் தொடர் தொடர்ச்சியாக வந்து இது போன்று விற்பனை இருக்கக்கூடிய நிலையில் அதிக அளவில் காவல்துறையினர் இரவு இரவு நேரங்களிலும் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் சங்கருடன் லாவண்யா, News seven Tamil, Chennai.